வணக்கம். சிவகங்கை திருப்புவனத்தில் கோயில் பக்தரிடம் நகை திருடப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்பொழுது காவல்துறையினை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. அஜித் மரண வழக்கை சிபிஐ அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழுவுக்கு மாற்றக் கோரியும் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படை தலைமை காவலர் கண்ணன் திருப்புவனம் வந்து விசாரித்தது ஏன்? திமுகவை சேர்ந்த மகேந்திரன், திருப்புவனம் திமுக நகர செயலாளர் காளீஸ்வரன், மானாமதுரை டிஎஸ்பியும் பேரம் பேசியதாக தற்பொழுது மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரான திமுகவை சேர்ந்த தேங்கைமாறன் அஜித் குடும்பத்திடம் பேரம் பேசியிருக்கிறார் எனவும் மனுதாரர் தெரிவித்திருக்கிறார். ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்குவதாக கூறி அஜித்தின் உடலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என பேரம் பேசப்பட்டிருக்கிறது எனவும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். சிவகங்கையில் கோயில் பக்தரிடம் நகை திருடப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதா எனவும் தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது திருப்புவனம் அஜித் கொலை வழக்கில் சிவகங்கை எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆசித் ராவத்தை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி உள்துறை செயலாளர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி அவர்கள் கூடுதல் பொறுப்பாக இந்த சிவகங்கை மாவட்டத்தை கவனித்துக் கொள்வார் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருட்டு வழக்கில் விசாரணை என்ற பெயரில் இளைஞர் அஜித் கொலை வழக்கில் அதிரடியாக இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது அஜித்குமார் கொலையில் பல்வேறு கேள்விகளையும் தற்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் சார்பாகவும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சிவகங்கை மாவட்ட எஸ்பி அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார். உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் தற்பொழுது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. பக்தரிடம் நகை திருடப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்யாமல் எப்படி இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்றும் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படை தலைமை காவலர் கண்ணன் திருப்புவனம் வந்து விசாரித்தது ஏன் எனவும் தற்பொழுது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை கேள்விகளை தொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் அரசு சார்பில் இதர் அனைத்திற்கும் பதிலளிக்காமல் தற்பொழுது மௌனம் காத்து வருகிறார்கள். மனுதாரரும் தற்பொழுது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். ஐம்பது லட்சம் வழங்குவதாக கூறி பேரம் பேசப்பட்டிருக்கிறது. அஜித்தின் உடலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என பேரம் பேசப்பட்டிருக்கிறது என்றும் அவர் அந்த மனுவில் தாக்கல் செய்திருக்கிறார். தற்பொழுது இந்த வழக்கின் விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வருகிறது. மதுரை கிளை என்ன தீர்ப்பளிக்கப் போகிறது, அடுத்த கட்ட விசாரணை என்பதனை வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும்.